இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிராமத்து முறையில் எப்படி செய்கிறாங்க புளிச்சக்கீரை, நம்ம அதே மாதிரி செய்வோம். எங்கள் ஊர் பக்கம்லாம் நல்லா மண் சட்டியில் வந்து கீரை நல்லா வேக வச்சு மத்தில் கடைஞ்சிக்குவாங்கங்க. மண் சட்டியில் கடையிறப்ப நல்லா டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு மண் சட்டி இல்லை, நம்ம வீட்டில் இருக்க பாத்திரத்தில் நம்ம செஞ்சுக்குவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு நம்ம வந்து எந்த மசாலாவும் நம்ம போடல. அங்கே நாங்கள் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். இந்த கீரை வந்து செம்புளிச்ச கீரைங்க. இந்த புளிச்சக்கீரையோட பேர் வந்து செம்புளிச்ச கீரை. இதோட தண்டு வந்து சிகப்பாக இருக்கும். நாட்டு புளிச்சக்கீரைங்கிறது பச்சை தண்டாக இருக்கும். இந்த கீரை வந்து ரொம்ப புளிப்பாக இருக்குங்க. நாட்டு புளிச்சக்கீரையோட இந்த கீரை ரொம்ப புளிப்பாக இருக்கும். இது இப்போ செம்புளிச்ச கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். நம்ம வந்து ஒன்று ஒன்றா கிள்ளி எடுத்துக்குவோம். நல்லா வந்து நல்லா பெருசாக நீளமாக கொடுப்பாங்க நாட்டு புளிச்சக்கீரை. இப்போல்லாம் கட் பண்ணி சின்ன சின்னதாக தர்றாங்க. அது ரொம்ப விலையும் அதிகமாக சொல்கிறாங்க. இப்போல்லாம் கிராமத்தில் பார்த்திங்கன்னா சைக்கிளில் வச்சு கொண்டு வருவாங்க. இந்த நாட்டு புளிச்சக்கீரை தான் வரும். இந்த கீரை ரொம்ப வராதுங்க. கிராமத்தில் வந்து நாட்டு புளிச்சக்கீரை தான் வரும். கொண்டு வந்த கொஞ்சம் நேரத்தில் சைக்கிளில் கொண்டு வந்த கீரை எல்லாம் காலி ஆகிடுங்க. அந்த கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது புளிப்பு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது ஒவ்வொன்றா கிள்ளி வச்சுட்டு நாங்கள் என்ன செய்வோம், அப்போ நான் வாய்க்காலில் வந்து தண்ணி வரும். வீட்டுக்கு பின்னாடி வாய்க்கால் இருக்கும். அப்போ வயல் நடுற நேரத்துக்கு தான் கொண்டு வருவாங்க. அப்போ வந்து நாங்கள் அந்த நல்லா ஊனி வச்சுருவோம். நல்லா துளுர்த்து வந்துடும் கீரை வந்து. இது மாதிரி தண்டையும் கீழே ஊனி வச்சோம்னா நல்லா துளுர்த்து வந்துடுங்க. நான் வந்து அப்படி தான் எடுத்து வச்சுருக்கேன். இதோட தண்டை நான் ஊனி துளுர்த்து வருதான்ட்டு பார்ப்போம். ஊனி வச்சுருக்கோம். மண் சட்டியில் வந்து சட்டியில் வந்து மாடியில் ஊனி வச்சுருக்கோம். துளுர்த்து வந்தால் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நல்லா கீரையை வந்து நம்ம அலசி எடுத்துக்குவோம். மண் அவ்வளோதான் இருக்காதுங்க. இது தன் மேலே தானே இருக்குது நம்மளுக்கு கீரை, அவ்வளோதான் மண் இருக்காது. நம்ம அலசி எடுத்துக்குவோம். 2 தடவை அலசி எடுத்துக்குவோம். இது மாதிரி 2-3 குச்சா நம்ம ஊனி வச்சோம்னா நம்மளுக்கு ஒன்று செத்தாலும் இன்னொன்றில் வந்துடும், துளுர்த்து வந்துடும். ஆனால் இந்த புளிச்சக்கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும். இதில் வந்து இந்த கீரை வந்து நல்லா இந்த முழங்கால் வலிக்கெல்லாம் சாப்பிட்டா நல்லாயிருக்குங்க. முட்டி வலிக்கு, எலும்புக்கு ரொம்ப நல்லதுங்குவாங்க இந்த புளிச்சக்கீரை வந்து. நான் ஒரு இந்த கீரை புளிப்பு அதிகமாக இருக்குங்கிறனால ஒரு 5-6 மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேங்க. 1.5 சொம்பு வந்து சின்ன சொம்பில் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன சைஸில் வெங்காயம் 3 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நாட்டு வெங்காயம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை. பெரிய வெங்காயத்தில் சின்னது இருக்கும் பாருங்கள், அதை நான் 3 சேர்த்துருக்கேன். இப்போ அலசி வச்ச புளிச்சக்கீரை சேர்த்துக்குவோம். நான் உப்பு இப்போ நான் சேர்த்து வேக வைக்க மாட்டேங்க. எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க. மரத்து போயிடும்னு சொல்லுவாங்க. அது நான் என்னன்னு தெரில. நான் அப்போ அதனால் அப்போலேருந்தே நான் கீரையில் வந்து உப்பு போட்டு வேக வைக்க மாட்டேன். கடையும் போது நல்லா கல் உப்பு அள்ளி போட்டிங்கன்னா நம்மளுக்கு கடையிறப்ப நல்லா மசிஞ்சு போயிருங்க. நல்லா கிளறி விடுங்க. மேலே வந்து கொஞ்சம் கீரை வேகாமல் இருக்கும். நல்லா அடியில் நல்லா பரட்டி விட்டோம்னாக்கு வெந்துடும். தண்ணி பாருங்கள், இந்த கீரையோட தண்டில் இருக்கிற கலர் மாதிரியே இருக்குது தண்ணி. நல்லா சகப்பாக இருக்குது பாருங்கள். நல்லா தண்ணி வந்து சுண்டுனதுக்கப்புறம் நம்ம மத்து போட்டு கடைஞ்சிக்கலாம்.
உங்கள்கிட்ட மத்து இல்லைனாக்கா நீங்கள் மிக்சியில் ஒரு 2-3 சுற்று சுற்றினாலே போதுங்க. ரொம்ப போட்டு அடிக்க வேண்டாம், நம்மளுக்கு 2-3 சுற்று சுற்றினாலே போதும். இந்த மிளகாயெல்லாம் கொஞ்சம் வந்து கடையிறதுல வந்து ரொம்ப கடைய முடியாதுங்க. நீங்கள் மிக்சியில் அடிச்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நான் மத்திலே கடைஞ்சிட்டேன், நல்லா வெந்துருச்சு. சீக்கிரம் அந்த கீரை வந்து வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கெல்லாம். இதில் நமக்கு தண்டு பகுதியெல்லாம் இல்லைல்ல, அதனால் சீக்கிரம் நம்மளுக்கு கடைஞ்சிடலாம், ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேணால் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிறனாலும் அடிச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சுக்குவோம். எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. நம்ம இதுக்கு வந்து மசாலாலாம் நிறையா பேர் என்னென்னமோ சேர்த்து செய்கிறாங்க, நாங்கள் அப்படிலாம் சேர்க்க மாட்டோம். சும்மாவே நம்ம இது மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டாலே சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதுக்கு வந்து எந்த சைடிஷுமே தேவையில்ல. இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்குவோம், 2 மிளகாய் கிள்ளி சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து ரொம்ப இப்போ செய்ய வேண்டியதில்லை. என்னென்னமோ சேர்த்து செய்கிறாங்க நம்ம யூடியூப்பில் பார்த்தாக்கா, அதெல்லாம் நான் செய்யலை. இப்படி தான் நாங்கள் கிராமத்தில் வந்து செஞ்சு சாப்பிடுவோம். காலையிலே கொண்டு வந்துடுவாங்க கீரை. காலையிலே பார்த்திங்கன்னா கடைஞ்சி வச்சுருவாங்க. நம்மளுக்கு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ஃப்ரிட்ஜில் வச்சு 2-3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டே போகாது இந்த கீரை வந்து. நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இங்கிட்டு வந்து Thanjavur சைடில் வந்து நம்மளுக்கு நாட்டு புளிச்ச கிடைக்க மாட்டேங்குது, செம்புளிச்ச கீரை தாங்க கிடைக்கிது. எனக்கு அந்த கீரை தான் ரொம்ப பிடிக்கும். இந்த கீரை நாங்கள் வாங்கி செஞ்சதெல்லாம் இங்கிட்டு தான் கிடைக்கிதுனால வாங்கி செஞ்சு தான் சாப்பிட்டாகணும், வேறு வழி இல்லை. இப்போ தாளிப்பு வந்து நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நம்ம சேர்த்துட்டு கொதிக்க வைங்க. இல்லாட்டி வெங்காயம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், வாயில் அடிபடும். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து சுட சுட சாப்பாடுங்க, ஆவி பறக்க பறக்க சாப்பாடு போட்டு இந்த கீரையை வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்குங்க. நான் சாப்பிட பிடிக்காதவங்க கூட நல்லா சாப்பிட்ருவாங்க. இது மாதிரி நீங்களும் கீரை கிடச்சா வாங்கி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.